அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை ஐயா வணக்கம். சுலபமான முறையில் குரு பஞ்சகாவியா வச்சு புளிச்சக்கீரை மூலமாக எப்படி பஞ்சகாவியா தயாரிக்கணும், 3 லிட்டர் வச்சு 35 லிட்டர் தயாரிக்கும் முறைகள் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பாருங்கள், கிட்டத்தட்ட 12 13 நாள் ஆயிடுச்சுங்க கலந்து. 13 நாள் கலந்த கலவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். 13 நாளுடைய கலவை அது அப்படியே பாருங்கள், நல்லா கலர் நல்லா சுத்தமாக சேஞ்ச் ஆகிடுச்சு. சாதாரணமாக குரு பஞ்சகாவியால் இது மாதிரி சேஞ்ச் ஆகிறதுக்கு 20 நாளுக்கு மேலே ஆகும். இது நமக்கு ஒரே வாரத்துலேயே இந்த அளவுக்கு வந்துருச்சு. இன்றைக்கி பாருங்கள், இந்த கையெல்லாம் பாருங்கள், அப்படியே எண்ணெய் தடவுன மாதிரி வள வளன்னு இருக்குங்க. கையை கழுவுனா கூட எண்ணெய் தடவுன மாதிரி வள வளன்னு இருக்குது. ஸ்மெல் பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை ஸ்மெல் நல்லா அருமையாக புளிச்சக்கீரை ஸ்மெல் அடிக்குதுங்க ஐயா. ரொம்ப நல்லா கலவை வந்திருக்குது. இப்போ இது ஸ்ப்ரே பண்ணி இன்றைக்கி 3வது நாளுங்க. ஸ்ப்ரே பண்ணி 3வது நாள் நம்ம ஜாஸ்மின்க்கு ஸ்ப்ரே பண்ணோம். குண்டு மல்லிக்கு பாருங்க, குண்டு மல்லி ஸ்ப்ரே பண்ணது கொஞ்சம் அதான் கொஞ்சம் கலர் வித்தியாசமாக தெரியுது. இன்னும் நிறைய அளவுக்கு வரல. 2 நாள் தான் ஆகுது, 3வது நாள் இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ண மல்லி செடிங்க. இது ரெச்சுக்கொட்டை கீரை அன்றைக்கி வந்து ரொம்ப மஞ்சள் கலராக இருந்துச்சு. இப்போ ஸ்ப்ரே பண்ணி 3வது நாள் கொஞ்சம் கலரே மாறி இருக்குது. நெச்சுக்கொட்டை கீரை பாருங்கள், கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள் கலரு. அதே போல் வெற்றிலைக்கும் பண்ணியிருந்தோம். வெற்றிலை கொடி வந்து அந்த நியூ லீஃப் எல்லாம் கொஞ்சம் அந்த கலர் மாறி சேஞ்ச் ஆகிருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஐடியா தெரியும். வெற்றிலை ஒரே கொடி தான், ஒரே வெற்றிலை கொடி தான். அந்த அந்த லீஃப் எப்படி மாறி இருக்கு பாருங்கள், நல்லா ஒரு மாற்றம் தெரியுதுங்க. அதே போல் கருவேப்பிலைக்கும் ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். ஸ்ப்ரே பண்ணி ரெண்டாவது இப்போ நேற்று வேறு மழை பெஞ்சிச்சு கொஞ்சம். நேற்று பகலில் மழை பெஞ்சிருச்சு, இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தெரியுது. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும் கருவேப்பிலையில் நம்ம தெளிச்சதனுடைய இது பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. புளிச்சக்கீரையுடைய ஸ்மெல் தான் நல்லா டாமினேட் பண்ணுது. நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகிடுச்சு பாருங்கள், கலர்லாம் சேஞ்ச் ஆகிருக்கும். அன்றைக்கி பார்க்கும்போது இந்த கலரில் இந்த மாதிரி இருந்துச்சு. அன்றைக்கி பார்க்கும்போது இப்படி இருந்துச்சு, கொஞ்சம் இந்த மாதிரி இருந்துச்சு அன்றைக்கி அடிக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ அடித்த பிறகு கொஞ்சம் எல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க, கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்குது நல்லா. கருவேப்பிலை பாருங்கள். நன்றி ஐயா.